بإسلامي وإيماني أضاء الكون وزمن، بإسلامي وإيماني.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மிடையே வந்து சகோதரர் ஜெயரட்சகன், முன்னாள் பேர், இப்போ உள்ள பேர் வந்து அப்துல் ரஹ்மான் சகோதரர் உட்காந்துருக்காரு. பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் எப்படி நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தீங்க, எது உங்களை கவர்ந்துச்சு அப்படின்றத பற்றி இன்ஷால்லா சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லா. முதல்ல இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய ஊர் வந்து பண்ருட்டி, கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ருட்டி. பண்ருட்டி பக்கம் கொஞ்சுக்குமாங்கிற வில்லேஜு. என்னுடைய தந்தை பேர் அருள் பிரகாசம், தாய் சுந்தரம், ஒரு சகோதரன் ஜெயமுகம், ஒரு சகோதரி. நான் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வள்ளலார் கொள்கையில் வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்ஷனு. எங்கள் ஊர் சைடு அந்த வடலூர். என்னுடைய ஆசிரியர் வந்து வெங்கடாச்சலம், பிரைமரி ஸ்கூல் ஆசிரியர். அவர் நல்ல நல்ல கதைகள் சொல்லுவார். மகாபாரதம், இந்த ராமாயணம், இந்த மாதிரி கதைகள்லாம் நல்லா சொல்லுவார். நற்குணங்களை போதிப்பார். பசங்களை வந்து ரொம்ப தவறுகளை செய்ய விடாமல் நல்லா ஃப்ரீடமாக வந்து இருப்பார். நல்லா அன்பு காட்டுவார். நல்லா எங்களோட கூட விளையாடுவார். சொல்லப்போனால் அவருடைய இம்ப்ரெஷன் எனக்கு இருந்துச்சு ஆரம்பத்தில். அல்ஹம்துலில்லா. மேலும் நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய தந்தை வந்து எனக்கு ரொம்ப அன்பு காட்டி வளர்த்தாரு. ஸோ நான் வந்து கெட்ட விஷயங்கள் எந்த பக்கமும் போகாமல் ஒரு நல்லவனாக இருக்கணும், நல்லா படிக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து நான் அந்த சைவம் மட்டும் சாப்பிட்டுட்டு அசைவம்லாம் சாப்பிடாம வள்ளலார் கொள்கையில் இருந்துக்கிட்டு ஒரு நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் இருந்தேன். அப்போது வந்து எனக்கு இந்த முஸ்லீம்னா வந்து கறி சாப்பிட்றவங்க, அவங்க வந்து எனக்கு தப்பான இது இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் அவங்க தான் குண்டு வைக்கிறாங்க, அவங்க தான் டெரரிஸ்ட் அப்படி அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் இருந்துச்சு. இன்னும் போனால் அவங்க சுத்தமாக இருக்க மாட்டாங்க, அதனால தான் அவங்க சென்ட் அடிச்சுட்டு போவாங்க, அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்லாம் இருந்துச்சு. அதிகமாக கோவக்காரங்களாக இருப்பாங்க, இரக்கமே இருக்காது அவங்கள்ட்ட, சமாதியை தான் வழிபடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்பொழுதைக்கு. என் கூட எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் கிடையாது. இருந்தாங்க, அவங்களாம் ஒன்றும் ஒரு சிலர் தான், ஒன்று ரெண்டு தான். அவங்களும் சரியாக படிக்க மாட்டாங்க. நான் அப்போ நினச்சிப்பேன், ஓ இவங்கெல்லாம் வந்து அதான் அதிகமாக இவங்க கறி சாப்பிட்றதால இவங்களுக்கு மூளை வேலை செய்யாது போல், இவங்க சரியாக படிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டேன் அப்போ.
அப்போ அதன் பிறகு நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து அன்னை தெரசா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் கெமிக்கல் பிடெக் படித்தேன். அப்போ தேர்ட் இயர் எண்டில் ஃபிஃப்த்து செமஸ்டர் லாஸ்ட்டாக என்னுடைய ஃப்ரெண்டு நாராயணன் சொல்லிட்டு அவருக்கு வந்து அவருடைய ஃப்ரெண்டு உமர் ஷெரீஃப்னு அவர் வந்து அவருக்கு இஸ்லாத்தை வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. திருக்குரானை அவருக்கு கொடுக்குறாரு. குரானில் உள்ள சயின்சஸை வந்து அவருக்கு சயின்ஸ் அண்டு சயின்ஸை அத்தாட்சிகளையும் அறிவியலையும் அவருக்கு காமிக்கிறாரு. நம்மளை வந்து சும்மா இருக்க முடியுமா? நம்மளால் வந்து வாழ்ந்துட்டு அப்படியே போயிட முடியுமா? நம்முடைய வாழ்க்கை வந்து அப்படியே முடிஞ்சிருமா? ஒரு ஈ எறும்பு போல் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருமா? இதுக்கு நமக்கு ஒரு நோக்கம் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏக இறைவன் ஒருத்தன் இருப்பான், அந்த வாழ்க்கையுடைய நோக்கம் ஒன்று இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு வந்து எடுத்து சொல்கிறார். அதற்கான விளக்கங்களை அவர் குரானிலிருந்து சான்றுகளை வந்து அவர் காமிக்கிறார். அதை வந்து அவர் கிளாஸில் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணார். அது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு முஸ்லீம்ஸை பற்றி எனக்கு வந்து தப்பான தாட்ஸ் தான் இருந்துச்சு. எந்த ஒரு விஷயம் கூட எனக்கு நல்ல விஷயங்களை வந்து எனக்கு தெரியாது, ஒரு விஷயம் கூட கிடையாது. வேணா வந்து முஸ்லீம் பொண்ணுங்கள்லாம் மட்டும் கொஞ்சம் அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது மட்டும் இருந்துச்சு. அது ஒரு நல்ல இது மட்டும் இருந்துச்சே தவிர பொதுவாக பசங்கெல்லாம் சிகப்பாக நல்லா அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற மட்டும் தெரியும். மற்றபடி அதிகமாக வந்து பேடு இம்ப்ரெஷன் தான் அதிகம், பேட் தாட்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. அப்போ இவன் வந்து சொல்லும் பொழுது இதெல்லாம் வந்து ஒரு விஷயம், மலை எப்படி படைக்கப்பட்டிருக்குது, இரும்பு எப்படி வந்துச்சு, வானத்திலேருந்து அது பூமியில் இறங்கப்பட்டது, அது வந்து பூமியில் உருவாகக்கூடிய தங்கம் இது மாதிரி வந்து மண்ணிலேருந்து உருவாகக்கூடிய பொருள் கிடையாது. அது வந்து இறைவன் வந்து வானத்திலேருந்து பூமியில் ஒரு வேற்று ஒரு வேற பொருளை பூமியில் இறக்கியிருக்கிறான், அது கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு நிறைய விஷயங்களை அவர் சொல்லும் பொழுது கடலை சேராமல் கடல் சந்திப்பில் வந்து அதில் ஒரு திரை இருக்குது அப்படின்னு நிறைய எல்லா சயின்ஸையும் அவன் வந்து ஒன்று ஒன்றையும் சொல்லிட்டு இது குரானில் இருக்குது குரானில் இருக்குதுன்னு சொல்லுவான். என்னப்பா இவ்வளோ விஷயங்கள் குரானில் இருக்குது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவன் சொல்லுவான், சரி நீ எப்படி வள்ளலார் வந்து வழிபடுறிய, சரி அவர் என்னதான் சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்பான். அவர் வந்து சொன்னார், சிலைகளெல்லாம் வணங்கக்கூடாது, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் ஏன் அவரை வந்து வணங்குறாங்க, அவர் ஏன் பிறகு அங்கே நடராஜருக்கு போய் கும்பிட்டாரு, முருகரை கும்பிட்டாரு, அம்மனை கும்பிட்டாரு, அதெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே போய் கும்பிட்டதால தான் அங்கங்கே அருள், ஒருத்தர் முருகர் கோயிலில் வந்து கும்பிட்டதால தான் இங்கே அருள் கிடச்சிதுங்கிறாரு, ஒருத்தர் அங்கே நடராஜர் கோயிலில் கும்பிட்டதால தான் அங்கே அருள் கிடச்சிதுங்கிறாரு. அதனால தான் அவர் மாறினாருங்க, அதனால தான் அவர் வந்து நல்ல ஒரு மகானா வந்தார் அப்படிங்கன்னு எல்லாரும் ஒவ்வொரு சொல்கிறாங்க. ஆனால் அவர் எங்கேயாவது தன்னை வணங்குன்னு சொன்னாரா மக்களுக்கு? இன்றைக்கி அவருக்கு பேரில் வந்து அவருக்கு உருவத்தையும் சிலையும் வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஆமாம், இது வந்து எதனாலன்னா இப்போ ஒரு மனுஷன் அவங்களுடைய அறிவை கொண்டு மக்கள் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தீமைகளை வந்து களையணுங்கிறதுக்காக அவர் சில விஷயங்களை வந்து அவர் சொன்னார். அவர் சொன்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அது முழுமையான நல்ல விஷயங்களை அவர் சொல்ல முடியல. ஏன்னா அவர் மனிதன், அவருடைய அறிவு ஒரு லிமிட்டேஷன்ஸ் உண்டு. ஆனால் நம்மளை படைத்த இறைவன் வந்து நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு என்ன மிக அறிந்தவன் இல்லையா? அவன் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறான். எல்லா மக்களுக்கும் அவன் வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறான். எல்லா மக்களுக்கும் அவன் இறை தூதர்களை வேதங்களை கொடுத்துருக்கிறான். அந்த மாதிரி நமக்கு வந்து என்னது இறுதி இறை வேதமாக தான் இறைவன் குரானை கொடுத்துருக்கிறான் உலக மக்கள் அனைவருக்காகவும். உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாகவும் தான் முகமது நபியை வந்து அனுப்பியிருக்கிறான் இறுதி தூதராக. இது பற்றி வந்து நம்முடைய வேதங்கள்லையும் சொல்லி இருக்குது. எதில்? இந்து வேதங்களையும் சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்து மத வேதங்களில் இஸ்லாம்ங்கிற ஒரு புக்கு ஒன்று கொடுத்தாப்புல.
ம்.
எனக்கு வந்து அந்த இந்து மத நம்பிக்கையில் வந்து எனக்கு அதிகமான பற்று இருந்ததால் எனக்கு அந்த ப்ரூஃப்ஸை வந்து உடனே என் மனசு வந்து என்னது எடுத்துக்கிச்சு. எடுத்துன்னா அதில் பார்த்தோன்னா முகம்மது வந்து அவங்களோட பேரோட சொல்லப்பட்டிருக்குது.
ம். ம்.
இந்து வேதங்களில் முகம்மதுங்கிற பேரோட சொல்லப்பட்டிருக்குது.
ஆமா.
அவர் பார்த்தோன்னா தாடி வச்சிருப்பார், குடிமி வச்சிருக்க மாட்டார், மாமிசம் உண்பார், சுபஹானல்லா, அவர் லிங்க சாதனம் செய்திருப்பார். அவர் வந்து பாலைவனத்திலேருந்து வருவார். அவர் வாள் ஏந்தி இப்போ அதர்மங்களை அழிப்பார் அப்படின்னு. அவர் தான் கல்கி.
ஓகே, அவதான்
கல்கி அவதாரம்னு சொல்கிறது அவர் தான். எனக்கு அந்த கல்கி அவதாரம் எல்லாம் அந்த அவதாரங்கள்லாம் எனக்கு கிருஷ்ணனுடைய அந்த கதைகள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி ரொம்ப அதை இன்ட்ரெஸ்டிங்காக படிப்பேன் நான், கேட்பேன் நான் கதைகளை கேட்பேன். அதை ரொம்ப அதை இன்வால்மெண்ட் அதில் அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த கல்கி அவதாரம் வருவாங்கன்னு நானும் நம்பிட்டு தான் இருந்தேன்.
நம்பிக்கை.
இந்த உலகம் வந்து அவர் வந்த பிறகு தான் அழியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது அவர் தான் கல்கி, அவர் தான் முகமது நபி, வந்துட்டாரு போயிட்டாரு, இனி உலகம் அழியிறது தான் பாக்கி. அவர் சத்தியத்தை வந்து என்னது மக்களுக்கு வந்து சொல்லிட்டாரு.
ம். ம்.
படைச்ச இறைவன் ஒருவனையும் வணங்கணும், அவனை தவிர வேற எதையும் வணங்கக்கூடாது.
ம்.
படைச்ச இறைவனுக்கு பயந்து நம்ம நன்மைகளை செய்யணும், பாவங்களை விட்டு விலகி கொள்ளணும். அப்படி இருந்தால் மட்டும் சொர்க்கம் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா நரகம் கிடைக்கும். இதை யாரு நம்பிக்கை கொண்டு நல்லது எது கெட்டது எது நம்முடைய வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும், கண் விழிச்சு எழுந்ததிலிருந்து தூங்குற வரைக்கும் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாழ்க்கையுடைய சந்தர்ப்பங்கள்லையும் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு இறைவனும் இறை தூதர் முகமது நபியும் நமக்கு வந்து திருக்குரான் மூலமாகவும் அவங்களுடைய இறை தூதருடைய வழிமுறை மூலமாகவும் சுன்னத்துங்கிற ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு பாதுகாக்கப்பட்டு நமக்கு இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையில் வாழறதுக்கு வந்து எந்த கஷ்டமும் கிடையாது, நம்ம கற்றுக்கொள்ளணும், வாழ்க்கையை வாழணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்.
கண்டிப்பா.
எனக்கு பார்த்து எனக்கு ரொம்ப அவன் சொன்னதும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்.
அப்புறம் சரி நானும் முஸ்லீம் ஆகணும்பா அப்படின்னு சொல்லி நானே கேட்டேன். சரி ஆகலாம்னு சொல்லிட்டு அவன் 2-3 நாள் கழித்து அப்புறமா ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கூப்பிட்டு போனான். அவன் பேர் ஜாகிர் ஹுசேன். அவன் என் காலேஜ்லேயே அவன் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டு. ஒரு சில முஸ்லீம்ஸ் தான் காலேஜ்லேயே படித்தது.
சரி சரி. அதில்
அதில் ஒருத்தன் கொஞ்சம் தொழுவான். அவன் யாரு கூடயும் சேர மாட்டான் பசங்களோட. அதாவது சேர மாட்டான்னா என்னது, பசங்க சினிமாவுக்கு போனால் வர மாட்டான்.
கெட்ட விஷயங்கள்ல சார் ஒன்று சேர மாட்டோம்.
மற்ற எங்களோட வந்து சேர்ந்து என்னது மற்ற அரட்டை அடிக்க தான் பண்ண மாட்டான். அவன் பாட்டு இப்போ சாதாரண படிக்க மாட்டான், லேசாக தான் படிப்பான். ஆனால் வந்து ஒழுக்கமான பையன்.
ம்.
எனக்கு அப்போதைக்கு என்ன தெரிஞ்சுது, அவன் ரொம்ப என்னது அமைதியான பையன் அப்படின்னு நினச்சி தோணுச்சு. அப்போ அவங்ககிட்ட போகும்போது பழகும்போது அவன் நமக்கு வந்து இதுமாரி தெரிஞ்சுக்க வரும்போது அவன் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும்போது பார்த்தோன்னா அவனை ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. அவன் பேர் ஜாகிர் ஹுசேன். ரொம்ப அழகாக குரான்லாம் சொல்லிக் கொடுத்தான், தொழுகையெல்லாம் சொல்லிக் கொடுத்தான், களிமா சொல்லிக் கொடுத்துட்டு தொழுகையெல்லாம் சொல்லிக் கொடுத்தான்.
இது சொன்னாங்க.
அப்புறம் அவன் ரூம்லேயே நான் வந்து ஒரு தர்ஜுமத்தில் குரான் ஒன்று கொடுத்தான். இப்போ அந்த குரானை வந்து படிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் உடனே ரமதான் மாதம் வந்துச்சு. இப்போ ரமதான் மாதம் நோன்பு வைக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்போ அங்கே பக்கத்தில் வந்து மேல்பட்டாம்பாக்கம், அங்கே வந்து டிஎன்டிஜே அப்போ அங்கே வந்து செயலாளராக இருந்தார் இவங்க அப்துல் ரசாக் பாய்.
ம்.
அவங்கள போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்கள்ட்ட அவங்க வீட்லேயே தங்கிறதுக்கு பக்கத்துலேயே அவங்க ஒரு வீடு ஃப்ரீயாக இருந்துச்சு, அவங்க ரிலேட்டிவ் வீடு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த வீட்டில் தங்கிக்கிட்டு பக்கத்துலேயே மஸ்ஜிதில் இன்னும் தொழுதுக்கிட்டு நோன்பு வச்சுட்டு அப்படியே மார்க்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு, ஆமாம், அதில் முன்மாதிரி முஸ்லீம்னு ஒரு புக்கு ஒன்று எனக்கு கொடுத்தாங்க.
ம். அப்படியே கற்றுக்கிட்டு அப்படியே மாறினீங்க. ஆமாம் ஆமாம்.
அந்த தாருல் ஹுதான்னு ஒரு பப்ளிஷ் பண்ண புக்கு.
தாருல் ஹுதா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த புக்கில் பார்த்தோன்னா ஒரு முஸ்லீமு தன்னுடைய இறைவனை எப்படி அறிந்த நம்பிக்கை கொள்ளணும், அவனுக்கு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, ஒரு முஸ்லீமு தனக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, குழந்தைகளுக்கு உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருக்குது.
எல்லாத்துக்குமே பாடம் இருக்கு, எல்லாமே இருக்கு. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில்
எதெல்லாம் நம்பணும், எதெல்லாம் நம்பக்கூடாது, இவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து பார்த்தோன்னா இது முஸ்லீமுக்கு மட்டும் பொதுவானது கிடையாது. அப்போ ஒரு மனுஷன் ஒவ்வொரு மனுஷனும் இதை கடைப்பிடிச்சானா அவன் தான் சிறந்த மனுஷனாக இருப்பான்.
எல்லாருக்கும் கரெக்ட்.
சிறந்த முஸ்லீமான்னு கிடையாது, சிறந்த மனுஷனாக இருப்பான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சதும் எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த புக்கு.
சிறந்த மனிதனாக இருக்கும்.
அதை என் குடும்பம் எங்கள் அப்பாட்ட காமிச்சேன். அப்பா, ஒரு ஹிந்து இப்படி தான் ஒரு சிறந்த ஹிந்துவாக இருக்கணும்னு ஏதாவது வழி ஒரு புக்கு இருக்குதா, ஒரு வழிமுறை இருக்குதா?
சரி. ஆ
ஆனால் பாரு, ஒரு முஸ்லீம்னா சிறந்த முஸ்லீமும் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழிமுறை இருக்குது. இந்த வழிமுறை பார்த்தோன்னா எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்குது. யார் வேணாலும் அதை பின்பற்றினா அவன் சிறந்த மனுஷனாக இருப்பான். முஸ்லீம்னு நம்ம பேர் சொல்ல தேவையில்ல, சிறந்த மனுஷனாக இருப்பான். இது எப்படி உனக்கு புரியுதா, எனக்கு இப்போ புரிச்சுக்கா அப்படின்னு சொல்லி காமிச்சேன்.
அப்படின்னு காமிச்சிங்க. ஆ
அவர் சொன்னார், ஆமாம் கரெக்டு தான் நீ சொல்கிறது, ஒரு இறைவன் தான், சொர்க்க நரகம் கண்டிப்பாக உண்டு தான்.
ஆ சரி சரி சரி.
ஏன்னா அவர் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சம் வேதங்களை கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து அந்த வேதத்தில் அந்த கதைகளை வந்து கொஞ்சம் சொல்லுவார்.
ஆ ம். சரி சரி. ஆ
ஆனால் இந்த இணை வைக்கிறதுங்கிறது அந்த விஷயம் வந்து அவருக்கு புரியாது. அப்போ அந்த தான் சிலையை வணங்குறது வந்து எனக்கு அப்போ தெரியாதால அதில் நம்ம கொஞ்சம் ஈடுபாடாக வணங்கிட்டு இருந்தோம்.
புரியுது. ஆ
ஒரு பக்கம் வந்து என்னது படைச்ச இறைவனை வணங்குற மாதிரி பிரார்த்தனைகள் இருக்கும். அது மனசுக்குள்ளே தனியாக கேட்டுக்கிறது. அது வந்து சரஸ்வதி துதிகள், விநாயகர் துதி, லட்சுமி துதியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு, முருகர் துதியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாரு, கந்த சஷ்டி கவசம்லாம் படிச்சிருக்கிறேன் சொல்லிக் கொடுப்பாரு.
சரி சரி சரி. ஆ.
இதெல்லாம் ஓதணும்னு டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லிக் கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். அப்போ அதெல்லாம் வந்து ஒரு என்னது அப்போ தேவையில்லாத விஷயமா ஆயிடுச்சு.
ஆமா.
சொர்க்கத்துக்கும் நம்ம நன்மை நல்லவனாக வாழறதுக்கும் இது வந்து என்னது கிடையாது.
சம்மந்தமே இல்லை. ஆமா.
இதே பொய்யான தெய்வங்களை காமிச்சு நமக்கு என்னது வழிகெடுத்துட்ட மாதிரி தெரியுது.
ம் ம் ம்.
ஸோ அந்த தெய்வங்களை மறந்துட்டு அந்த தெய்வங்களை வந்து என்னது நம்ம எந்த பலனும் இல்லை, வாழ்க்கை இதோட முடிய போகுது அப்படின்னு நினச்சி வாழும்போது நமக்கு வந்து என்ன தப்பு தனியாக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வருது.
ம். ஆமா.
அப்புறம் பார்த்தேன், சரி அப்புறம் பசங்களோட டூர்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் முஸ்லீம் ஆகிட்டேன். டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பசங்க எல்லாம் போகலான்னு கிளம்புறாங்க. இவன் போக மாட்டேங்கிறான். யார்? ஜாகிர் ஹுசேனு போக மாட்டேங்கிறான்.
போக மாட்டாங்களா?
அவன் என்னையும் போகக்கூடாதுங்கிறான்.
சரி.
ஏன்பா என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் பசங்க எல்லாரும் கூப்பிட்றாங்க, ஏய் வாடா இதான் லாஸ்ட்டு, நம்ம பிரிஞ்சிடுவோம், அதுக்கு பிறகு எங்கடா போக போகிறோம், அப்புறம் யாரும் பார்க்க முடியாது.
ம். சரி சரி சரி.
இன்னும் அதேமாதிரி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் யாரையும் சந்திக்கலை, காலேஜ் முடிஞ்சு.
சரி சரி.
இப்போ போகலாம், ஏன்பா தடுக்கிறேன்னு சொன்னால், இல்லைப்பா சினிமா இப்போ டூர் போனால் அங்கே பாட்டு போட்டுக்கிட்டு என்னது ஆட்டம் போடுவாங்க, அங்கே போனால் தொழுவ முடியாது, போயிட்டு என்னது தொழுகையை மறந்துற மாதிரி இருக்கும், 4 நாள் டூர் போகிறோன்னா 4 நாள் தொழுகையே விட்டுற மாதிரி இருக்கும், அங்கே எல்லாமே வந்து தப்பான அதான் தவறுகளுக்கு வந்து எல்லாமே என்னது வழிகாட்டுதலாக இருக்கும்.
வழிகோலாக இருக்கும். ஆமா.
ஸோ நீயே போயிட்டு என்னது பாவத்தில் மாட்டிக்காத, பொறுமையாக இருந்து என்னது விலகி இருந்துக்கிறது நல்லதும்மா.
நல்ல விஷயம்.
சரி நான் என்ன யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இருந்தாலும் சைத்தான் விடுவானா, பக்கத்தில் என்னது இவன் எல்லாரும் கூப்பிடும்போது இவன் ஒரு ஆள் கூப்பிட்றத கேட்க முடியுமா?
ஆமா. ஆமா.
சரிப்பா ஒரு முறை சும்மா நம்ம போயிட்டு அவன் சொல்கிறான், ஏய் நம்ம போய் தனியாக தொழுதுக்கிட்டு வந்துடலாம்டா, நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு என்னது கூப்பிட்டு போனான்.
கூட்டு போனீங்க. ஆ.
ஆனால் கூப்பிட்டு போன மாதிரி ஜாகிர் ஹுசேன் வரல, அவர் வரல, என்ன என்னோட நாராயணன் கூப்பிட்டு போயிட்டாரு.
ஜாகிர் ஹுசேன் வந்தாரு. வரல. ஆ. சரி. கூட்டு போயிட்டாரு. சரி. ஆ.
ஆமாம், அவரும் அப்போ உறுதியாக தான் இருந்தார், அவரும் தொழுதுக்கிட்டு அவரும் உறுதியாக தான் இருந்தார், அவரும் நோம்பெலாம் வச்சார்.
சரி சரி.
அப்புறம் போயிட்டு இறந்துட்டு வந்தேன். அப்போ பசங்களாம் மற்ற பசங்களாம் பார்த்துட்டு நாங்கள் என்னது மனசுக்குள்ளே என்னது ஒரு ஃபீலிங், சே என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க, என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க, என்ன இப்போ தண்ணி அடிக்கிறாங்க, என்ன ஆட்டம் போடுறாங்க, என்ன பாட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
இப்போ இத்தனை நாளாக கட்டுப்பாடாக இருக்குது. கிளாஸ் ரூமில் பார்த்தோன்னா ஆண்கள் தனி பெண்கள் தனின்னு அமைதியாக உட்காந்துட்டு பேசிக்கிறதோடு இருந்துட்டு அங்கே போனால் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பழகிற மாதிரி என்னது ரொம்ப அப்படியே ஃப்ரீடமாக இருக்கிற மாதிரி என்னது பார்த்தேன்.
ம் ம்.
இதெல்லாம் வந்து என்னது பார்த்தியா, இதுதான் அவன் தடுத்துருக்கிறான் நம்மளை
கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரி என்னது தொழிக்கிறதுக்கு மறந்து எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு வந்துட்டான். அப்புறம் ஒரு அந்த 3 நாள் 4 நாள் சரி அதான்ப்பா முடிச்சாச்சு. அப்புறம் காலேஜு முடிகிற பிறகு அப்புறம் முஸ்லீம்ஸ் வேறு யாரும் நமக்கு தெரியாது இங்கேருந்து.
ம். சரி. ஆ.
அப்புறம் சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்துட்ட பிறகு இங்கே அந்த உமர் ஷெரீஃப் அவரை மீட் பண்ணி, அப்போ அங்கே அவருடைய ஃப்ரெண்டு உமர் ஷெரீஃப், பிறகு வந்து அவருடைய ஃப்ரெண்டு உமர் ஷெரீஃப் வந்து அவர் உமர் ஷெரீஃப், அந்த உமர் ஷெரீஃப் வந்து இங்கே அகில ஹதீஸ் பள்ளி ஆலந்தூர் அங்கே கூப்பிட்டு வந்து ஒரு தர்பியா வகுப்பு வச்சாங்க.
முஃப்தி உமர் ஷரீஃப். சரி சரி. ம்.
2 நாள் தர்பியா வகுப்பு.
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆமாம். அப்போ அதன் பிறகு
எப்படி வந்து ஒரு இணை வைப்பான வாழ்க்கையிலிருந்து வள்ளலார் கொள்கையிலிருந்து அப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு முழுமையான முஸ்லீமாக மாறினீங்க. எந்த ஒரு கம்பல்ஷனும் இல்லாமல், யாரும் வந்து ஒரு வேலையை கொடுத்தோ இதை கொடுத்தோ எதுவுமே இல்லாமல், அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் எப்படி முறையாக எப்படி வந்து உண்மையை அறிஞ்சுக்கணுன்றதுக்காகவே எப்படி வந்தீங்கன்றதை நீங்கள் சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்றத சுருக்கமாக.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை பார்த்தோன்னு சொன்னால் நல்லா படிக்கணுங்கிறது மட்டும் நோக்கமாக இருக்கும். நல்லா படிக்கணும், நல்லா ஒரு வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், எங்கள் பெற்றோரை நல்லா வச்சுக்கணும், என்னுடைய உறவினர்களை எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும், அவங்களுக்கு எல்லாருக்கும் முடிஞ்ச உதவிகளை செய்யணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தாட்ஸ் இருந்துச்சு, உள்ளத்தில் இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதை வந்து உறுதியாக செயல்படுறதுக்கான அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்போ இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சிக்கும் போது ஒரு நோக்கம் தெளிவாயிடுச்சு. இந்த வாழ்க்கை இப்போ எவ்வளோ நல்லவனாக வாழ்ந்தாலும் ஏன் எவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு நம்ம மட்டும் கஷ்டப்படணும்?
அப்படின்னு
அப்போ நம்ம படைச்ச இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், நம்ம கஷ்டப்பட்டால் அவன் கூலி கொடுப்பான் மரணத்துக்கு பின்னாடி, சொர்க்கம் உண்டு நரகம் உண்டு அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு கோல் இல்லாத ஓடுறது வந்து என்னது, அது கோல் இல்லாத ஓடுற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. இந்த வாழ்க்கை
இப்போ வந்து என்னது கோலோட குறிக்கோளோட என்னது ஓடும் பொழுது நமக்கு சிறப்பாக என்னது சந்தோஷமாக இருக்குது.
குறிக்கோளோட வாழ்க்கையாக அழகாக மாறும். பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இருக்காங்க, எந்த ஒரு தாவா சிந்தனையும் இல்லாமல் வந்தோம் வாழ்ந்தோம் பிறக்கிறோம் போய் சேரோம் இப்படி தான் இருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்களும் நிறைய பேர் 99% அப்படி தான் இருக்காங்க, எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ முஸ்லீம்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க?
முஸ்லீம்கள் பார்த்தோன்னு சொன்னால் இன்றைக்கி அதான் என்னுடைய பெற்றோர்கள் மற்றவங்கள்ட்டலாம் இஸ்லாத்தை பற்றி சொல்லும்போது நான் முஸ்லீம் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க சொன்னாங்க, முஸ்லீம்களை ஓகேம்மா, நல்லா அவங்கள நல்லவங்களா இருக்காங்க, என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க சொல்கிறார் ஒருத்தர். எங்கள் மாமா சொன்னார், நான் வீடு கட்டுறதுக்கு இரும்பு வாங்கினேன், பாய் தான் ஏமாற்றிட்டாரு, பாய் அங்கே தான் வட்டி வாங்கக்கூடாதுங்கிறான், அங்கே தான் பாய் தான் அங்கே ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீ என்னப்பா இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களாம் வந்து பாவம் செய்கிறாங்க, பாவம் செய்கிறது அவங்களுடைய என்னது அறியாமையில செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க அறிஞ்சாங்கன்னா அவங்க விலகி கொள்வாங்க. ஆனால் முஸ்லீம் ஆகிட்டா என்னது சொர்க்கத்துக்கு போயிட முடியும்னு கிடையாது. ஸோ முஸ்லீமாக வாழ்ந்தாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இறைவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் மரணிக்கும் போது முஸ்லீம்களாக மரணிங்கன்னு சொல்கிறான். ஸோ நம்ம கற்றுக்கொண்டு அதை அவங்க எப்போ இறைவன் அவங்களுக்கு நாடினா தான் அவங்களுக்கு என்னது அறிந்து கொள்வாங்க. அறிந்து கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையை வாழணும். அவங்க அறியாமலே இருக்கிறாங்க. நான் அறிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால நான் பின்பற்றேன். முஸ்லீம்கள் என்ன சொல்கிறேன்னா, அவங்க நம்ம இப்போ மற்ற மக்கள் பார்த்தோன்னா நம்மளை பார்த்து தான் அவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்க.
ஸோ நம்ம வந்து குரானை கற்றுக்கொண்டு நம்ம வந்து நல்ல முறையில் வாழணும். அதாவது சொன்னபடி வாழணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கையை வாழணும். இந்த சத்தியம் வந்து அப்படியே என்னது ஐயருங்க பூட்டி வச்சுக்கிட்ட மாதிரி, அதாவது மற்ற மக்கள்லாம் வேதத்தை ஓதக்கூடாது அப்படின்னு சொல்கிற அதை இது பண்ணிக்கிற மாதிரி முஸ்லீம்களும் என்னது குரானை மற்றவங்களுக்கு கொடுக்காம வச்சுக்கிட்டு என்னது இது அசுத்தமாயிடும் அசுத்தமாயிடும், அது அவங்க அசுத்தமானவர்கள், அவங்க தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னது பூட்டி வச்சுக்காம அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லாருக்கும் சொல்லணும், சத்தியத்தை எல்லாருக்கும் சொல்லணும். அல்லா நாடினா அவங்க தூய்மையாக போகிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா
நாமளே அவங்க அசுத்தமானவர்கள் அசுத்தமானவர்கள்னு சொல்லி என்னது இது பண்ணக்கூடாது.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அவங்க எப்படி அவங்க தூய்மையாவாங்க?
நான் வந்து எந்த இடத்துலையுமே குரான்லேயோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்லேயோ வந்து இந்த இது அசுத்தமானவர்கள் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு எதையுமே சொல்லலை. முஸ்லீம்கள் அவங்க பாரம்பரியமாக எதையோ பார்த்து காப்பி அடித்து அவங்களும் பண்ணுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். பல முக்கியமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயும் மகத்தான வாழ்க்கை, மகத்தான வெற்றியும் தரணும் துவா செய்தவனாக இந்த சின்ன ஒரு பேட்டி முடிச்சுக்கிறோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
La ilaha, la ilaha illallah, Muhammad Rasulullah. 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 La ilaha, la ilaha illallah.